Hi friends, SJS PROPERTIES Jeeva. இப்போ நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து சரியாக 1 கிலோமீட்டருக்குள்ளே 4 பெட்ரூம் உள்ள வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க, நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து ஜங்ஷன் போலீஸ் ஸ்டேஷன் வந்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் அம்மாபாளையம் மெயின் ரோடு திரும்புது. அதிலேருந்து சரியாக ஒரு 800 மீட்டர்லேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே நமக்கு ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோடு உள்ளே வந்தீங்கன்னா இது தாலுக்கா ஆஃபீஸ் இருக்குது. சேலம் சூரமங்கலம் தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஃபயர் சர்வீஸ் அந்த மெயின் ரோட்லேயே இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குதுங்க. பத்திரப்பதிவு அலுவலகம் சூரமங்கலம் ஆஃபீஸ் இங்கே இருக்குது. அதிலேருந்து நம்ம ஒரு 500 மீட்டர் வந்தோம்னா வீட்டுக்கு வந்துடலாம். பாருங்கள், இந்த வீடு தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. கார் பார்க்கிங் இருக்குது. உள்ளே வந்தோம்னா லெஃப்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. மொத்தம் இந்த வீட்டில் 4 பெட்ரூம் இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இங்கே ஒரு காமன் டாய்லெட் இருக்குங்க, இந்தியன் டாய்லெட். அது படிக்கு அடியில். ஒரு சின்ன போர்ட்டிக்கும். இப்போ ஹாலில் வந்தோன்னா பாருங்கள், ஹால் பெரிய ஹால் தான். ஒரு 16க்கு 16 அந்த சைஸ் வரும்னு நினைக்கிறேன். ஹாலில் இருந்து லெஃப்டில் பூஜை ரூமு. அப்படியே லெஃப்ட் சைடு வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இது அட்டாச்சு பாத்ரூம். பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான். பூஜை ரூமுங்க. ஹாலில் கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது அடுத்து இன்னொரு பெட்ரூம் பார்க்குறோம். இப்போ இதோட நம்ம மூணாவது பெட்ரூம் பார்க்குறோங்க. இதுவும் அட்டாச்சு பாத்ரூம் தான், வெஸ்டர்ன் டாய்லெட்டு. ஹாலில் இப்படி பெட்ரூம்லேருந்து வெளியே வந்து லெஃப்ட்டு இங்கே கிச்சன் இருக்குது. நம்ம கிச்சன் விட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா இங்கே ஈசானி மூலையில் ஒரு ரூம் இருக்குது. இது ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இல்லை அப்படின்னா இந்த வாட்டர் சம்ப், அதாவது தொட்டி, தண்ணி தொட்டி ப்ளஸ் மோட்டர் எல்லாமே இந்த ரூமில் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வீட்டு வெளியில் ஒரு ரவுண்ட்ஸ் வரலாம் வாங்க. இப்போ இந்த ஸ்பேஸ் பார்த்திங்க அப்படின்னா அந்த சந்து கிட்டத்தட்ட ஒரு 4 அடி இருக்குங்க.
வீடு சுற்றியுமே நல்லா ஸ்பேஸ் விட்டு தான் வீடு கட்டியிருக்காங்க. 2100 சதுரடி லேண்டில் 1960 அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ மீதி இடம்லாம் வீட்டை சுற்றி நல்லா காம்பவுண்டுக்கு போட்டு அருமையாக கட்டியிருக்காங்க. இது வீட்டுக்கு பின்னாடி இப்போ போகிறோம். இது வந்து ஒரு 3 அடி சந்து தான் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் ஒரு 4 அடி கேப் இருக்குது இந்த சந்து. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தோம்னா படி ஏறணுன்னா ரைட் சைடில் இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இப்போ நம்ம இதை பார்க்க போகிறது 4வது பெட்ரூமுங்க. வீட்டை சுற்றியும் ஃபுல்லாக பில்டிங் இருக்குங்க. நல்லா டெவலப்பான இடம் தான். நல்லா குடியிருப்பு பகுதியில் அற்புதமான ஒரு வீடு. வீடு பழைய வீடு தான் கொஞ்சம். ஆனால் நம்ம வாங்கி கொஞ்சம் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணிட்டா வீடு பார்க்குறதுக்கு புது வீடு மாதிரி அற்புதமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வர ரோடு பார்த்திங்கன்னா 20 அடி ரோடுங்க. Main road Ammapalayam main road. அந்த மெயின் ரோட்லேருந்து நாம் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா 20 அடி ரோடு. இந்த டூ வீலர் போகிறது தான் மெயின் ரோடுங்க. ஸோ அற்புதமான வீடுங்க. விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நட்புடன் உங்கள் ஜீவா.